கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் உள்ள பிரச்சனையை சரி செய்ய இந்த இரு இரண்டு பொருட்களை இப்படி பயன்படுத்தினால் போதும், கணவன் மனைவி பிரச்சனை சரியாகிவிடும். எளிய பரிகாரம். உங்களுக்கு இடையில் கணவன் மனைவிக்கிடையில் ஏற்படும் கருத்து வேறுபாடுகள், ஒற்றுமையின்மை, பிரிவு பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றதா? இதற்கான பரிகாரம் ஆன்மீகத்தில் பார்க்கலாம். இல்லறம் சிறக்க கணவன் மனைவி இருவருக்குமே ஒற்றுமையுடன் அந்யோன்யமாக இருந்தால் மட்டும் சாத்தியம். இல்லறம் சிறக்க இவர்களுக்கு இடையே ஒரு பரஸ்பர அன்பு இருந்தால் அங்கு எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து முன்னேறிவிடலாம். ஆனால் இருவருக்கும் இடையே அந்த பரஸ்பரம் அன்பு இல்லாது போனால் எத்தனை பெரிய வசதி படைத்த குடும்பமாக இருந்தாலும் எங்கு நிம்மதி அங்கு நிம்மதி என்பதே இருக்காது. இப்படி கணவன் மனைவி இருவருக்கும் இடையே இருக்கும் பிரச்சனைகளை தீர்க்க ஒரு எளிய பரிகாரம் செய்தால் போதும் என்று சொ இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் இந்த பரிகாரத்தை தெரிந்து கொள்ளலாம். குடும்பம் நல்லபடியாக நடக்க வேண்டுமென்றால் கணவன் மனைவி இருவருக்குள்ளும் நல்ல ஒரு புரிதல் இருக்க வேண்டும். ஒருவர் மீது இன்னொருவர் நம்பிக்கையும் அன்பும் கொண்டிருக்க வேண்டும். அதே நேரத்தில் சின்ன சின்ன தவறுகளை எல்லாம் பெரிதுபடுத்தாமல் விட்டு கொடுத்து சரி செய்து கொள்ள வேண்டும். இதை கணவன் மனைவி இருவருமே செய்ய வேண்டும். பரிகாரத்துக்கு முதல் இதை வடிவாக கேட்கவும். இப்படியான வாழ்க்கையை பார்த்து வளரும் குழந்தைகளும் நல்ல நிலையில் வளருவார்கள் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். கணவனும் மனைவியும், அதாவது பெற்றோர் சண்டை பிடிப்பதை பார்த்து கொண்டிருக்கும் பிள்ளையும் அப்படியே வளரும் என்பார்கள். இந்த பரிகாரத்தை பார்க்கலாம். அன்பாக இருக்கும் கணவன் மனைவி கூட சில நேரங்களில் எப்போதும் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்கும் பொழுது சிடுசிடு என்று பேசி விடுவார்கள். ஏன் பேசுகிறோம், எதற்கு பேசுகிறோம் என்று கூட தெரியாது. இதை பேச ஆரம்பித்தாலும் கடைசியில் சண்டை தான் போய் முடியும். அதற்கு காரணம் வீடு மற்றும் அவர்களை சுற்றி இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் தான். இதை தான் நேரம் சரியில்லாமல் போனாலும் இப்படி ஆகும் என்று சிலர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கின்றோம். இப்படியான சூழ்நிலையில் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யும் பொழுது இந்த மனநிலை மாறி இருவருக்குள்ளும் நல்ல அந்யோன்யம் ஏற்படும் என்பது என்று சொல்லப்படலாம். இது அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். கணவன் மனைவி பிரச்சனை தீர இந்த இரண்டு பொருட்கள் என்னென்ன பொருள், என்ன பரிகாரம், எப்படி செய்யணும் என்பதை தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கிறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்குள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கலை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணாதான் நான் போட்டோ போட போட்ட அனைத்து வீடியோக்களையும் பார்க்கலாம். பாருங்கள், தொடர்ந்து பார்க்கலாம். இது Vasiragi eye Vasiragi eye கைரேக ஜோதிட சேனலாக இருந்து இப்போது Vasiragi eye ஜோதிடமும் ஆன்மீகமும் என்று மாற்றப்பட்டிருக்கின்றது. இதில் கைரேகை மற்றும் ஆன்மீகம் மற்றும் பேச்சு பலன்கள், மற்ற ஜோதிடம் மற்றும் சாமுத்திரிக லட்சணங்கள், வழிபாடுகள், உங்களுக்கான பரிகாரங்கள், குலதெய்வ வழிபாடுகள் போன்ற சகலவற்றை நீங்கள் இந்த வீடியோ எனது யூடியூப் சேனலான Vasiragi eye கைரேக ஜோதிட சேனலில் பார்க்கலாம். உங்கள் ஜாதகம் சம்பந்தமான மற்றும் பேச்சு ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள் சம்பந்தமாக பார்க்கணுன்னா எனது Vasiragi Astrology யில் பார்க்கணும். சரி, வேறுங்கள் Vasiragi eye கைரேக ஜோதிட சேனலான இந்த Vasiragi eye ஜோதிடமும் ஆன்மீகமும் சேனலில் பார்க்கலாம். இப்போது ஆன்மீகம் சம்பந்தமான இந்த பலனை தொடர்ந்து கணவன் மனைவி பிரச்சனை தீர என்ன எளிய பரிகாரம்? இதற்கு இரண்டு பொருள் தேவை, என்ன என்பதை பார்ப்போம். கிராம்பு எத்தனை நாட்கள் செய்ய வேணும் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கிராம்பு இரண்டு, கற்பூரம் இரண்டையும் ஒரு செப்பு தட்டில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். வடிவாக்களுங்கள். இரண்டு கிராம்பு, இரண்டு கற்பூரம், இரண்டு கிராம்பு, இரண்டு கற்பூரம் இரண்டையும் ஒரு செப்பு தட்டில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இதில் இந்த இரண்டு பொருட்களையும் வைத்து தாமல் கற்பூர தீபாரணை காட்டுவது போல அப்படியே பற்ற வைக்காமல் வீடு முழுவதும் காட்ட வேண்டும். என்ன, ரெண்டு கற்பூரம், அதாவது பச்சை கற்பூரம் என்றால் நல்லம், நார்மல் அந்த கற்பூரத்தை விட பச்சை கற்பூரம் நல்லம். ரெண்டு கற்பூரமும் ரெண்டு கிராம்பை, சரியோ, ரெண்டு கற்பூரம் ரெண்டு கிராம்பை செப்பு தட்டு, செப்பு தட்டில் வைக்கணுமா, செப்பு தட்டில் எடுத்து வைத்து, சரியோ, வீட்டில் உள்ள அனைத்து இடங்களுக்கும் கற்பூர தீபாரணை காட்டுவது போல அப்படியே பற்ற வைக்காமல் வீடு முழுவதும் காட்ட வேண்டும். அதன் பிறகு இதை வீட்டிற்கு வெளியே கொண்டு வந்து வைத்து கற்பூரத்தை பற்ற வைத்து அதில் கிராம்பை எரித்து விடுங்கள். இது முழுவதுமாக எரிந்து விட வேண்டும். அதன் பிறகு தட்டை கழுவி பின்பு தான் வீட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். அந்த எந்த தட்டில் வச்சு செய்தீங்களோ அந்த தட்டில் இருந்து எடுத்து கற்பூரத்தை கொளுத்தி, கற்பூரம் கொளுத்தின கற்பூரத்துக்குள்ள அந்த கிராம்பையும் போட்டு நல்ல வடிவ கருகி எரிகிற அளவுக்கு எரிய விட்டுருவணும். தெரியும், எரிச்சா பிறகு வீட்டுக்குள்ள தட்டை டக்குன்னு கொண்டு வரக்கூடாது. அந்த தட்டை கழுவி பின்பு தான் வீட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். இந்த பரிகாரம் மாலை வேளையில் செய்து கொள்ளுங்கள். எத்தனை நாள் செய்யணும்னு சொல்றேன். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து எத்தனை நாட்கள் செய்யணும்னு பார்க்குறோம்னு பகிருங்கள், கொமாண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பட்டனை click பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள் Vasiragi eye சேனலை. Vasiragi eye ஜோதிடமும் ஆன்மீகமும் சேனலை தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். நாற்பத்தெட்டு நாட்கள் செய்தால் மிகவும் நல்லது. ஒவ்வொரு நாளும் செய்து வரணும். நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யுங்கோ.
உங்களோட வீட்டில் நாற்பத்தெட்டு நாள் செய்து வாருங்கள், நல்லது. முடியாதவர்கள் வாரத்தில் ஒரு நாள் செய்து கொள்ளுங்கள். அது எந்த நாள் என்று நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் ஆரம்பித்தால் வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று தான் செய்ய வேண்டும். இல்லையென்றால் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையிலிருந்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்து வரவும். இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு நாளும் நாற்பத்தெட்டு செவ்வாய்க்கிழமையில் அடி செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்த வேற வாரம் இந்த பரிகாரம் செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல், எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் நீங்கி வீட்டில் இருப்பவர்களின் மனநிலையும் மாறி நல்ல ஒரு அமைதியான சூழல் ஏற்படும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த பரிகாரத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையுடன் இதை செய்து குடும்பத்தில் எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழுங்கள். எனது வாழ்த்துக்கள். Vasiragi eye channel.